என்னுடைய பேர் குணங்குடி ஆரம் அனிபா, தலைமை நிர்வாக குழு உறுப்பினர், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி. ஒன்றிய அரசு கொண்டு வர இருக்கும் வக்ஃப் திருத்த சட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. எங்களுடைய தலைவர் முனைவர் பேராசிரியர் எம். ஜவஹர்லால் அவர்கள் தலைமையில் சென்னையில் நடைபெறுகின்றது. அதனுடைய ஒரு கட்டமாக இந்த மாவட்டத்தில் திருப்பத்தூரில் இங்கே நடைபெறுகின்றது. மனிதநேய மக்கள் சார்பாக ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்வதெல்லாம், நீங்கள் கொண்டு வர இருக்கும் வக்ஃபு திருத்த சட்டத்தை கைவிட வேண்டுமென வலியுறுத்துகின்றோம். இது சம்பந்தமாக தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற கோரி வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் எங்களுடைய தலைவர் முனைவர் பேராசிரியர் அவர்கள் வலியுறுத்துவார்கள். அடுத்ததாக தொகுதி சீரமைப்பு என்ற போர்வையில் தமிழகத்தில், தமிழகம் உட்பட சில மாநிலங்களிலே தொகுதி சீரமைப்பு என்ற முறையில் புதைக்க வருவதை மனிதநேய மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது. அதற்காக தமிழக முதலமைச்சர் அவர்கள், அவர்கள் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுவதற்கு 45 கட்சிகளுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதில் எங்களுடைய மனிதநேய மக்கள் கட்சிக்கு அழைப்பு கொடுத்திருக்கின்றது. அந்த அழைப்பை, அந்த கூட்டத்தை மனிதநேய மக்கள் கட்சி வரவேற்பதோடு அந்த கூட்டத்தில் எங்களுடைய தலைவர் முனைவர் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்களும் பொதுச் செயலாளர் அப்துல் சமத் அவர்களும் கலந்து கொள்வார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாடு அரசு சார்பாக தமிழக முதல்வர் தமிழ்நாட்டில் பள்ளி கல்வித்துறை அரசு பணியாளர்களுக்கு ஊதியம் கொடுப்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஒன்றிய அரசிடம் நிதி கேட்பதை போன்று இந்த ஆண்டும் 2152 கோடி ரூபாய் நிதி கேட்டு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். ஆனால் ஒன்றிய அரசு அதற்கு இதுவரை செவி சாய்க்காமல் தமிழக அரசை கேலி பேசுவதும் கிண்டல் பண்ணுவதும் வேதனை அளிக்கின்றது. எனவே மனிதநேய மக்கள் சார்பாக ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்வதெல்லாம், தமிழக முதல்வர் தமிழ்நாட்டு மக்களுக்காக கேட்ட அந்த நிதியை தாமதம் இல்லாமல் வழங்க வேண்டும் என இந்த நேரத்தில் மனிதநேய மக்கள் சார்பாக கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.